என்ன கீதா, அதான் கேட்டுட்டு பெய்யாச்சு இல்லையா? சரி, நாங்க தான் மாங்காய் பறிச்சோன்னு ஒத்துக்கிட்டாச்சு. மறுபடி மறுபடி ஏன் வந்து வந்து கேட்டுக்கிட்டே இருக்கியா? விட்டு தொலைய வேண்டியதானே. எது விட்டு தொலையணுமா? எப்படி விட முடியும்? அது நான் கஷ்டப்பட்டு வளர்த்துனது, அதோட அருமை எனக்கு தான் தெரியும். அதுல என் மனசுல ஆறுற வரைக்கும் நான் கேட்டுக்கிட்டே தான் இருப்பேன். மனசு ஆறலைன்னா கொஞ்ச நேரம் தண்ணியில முக்கி அசையில காய போடு, சீக்கிரம் காஞ்சி ஆறி கிடைக்கும். என்ன உமா, நக்கலாவா இருக்கு? பண்ற தப்பெல்லாம் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒன்னும் தெரியாத நின்னா விட்டுருவேனா? பாடா, நம்மள சொல்லல. ரெண்டு பேர் இல்ல, மூணு பேரும். மூணு பேரும் ஏதாவது பண்ணா விட்டுருவேன்னு நினைச்சியலோ? யாருக்கிட்ட? எனக்கு வீட்டுல போன பிறகு எனக்கு அதே ஞாபகம் தான் வந்து, அதான் மறுபடியும் வந்தேன். எப்படி என் தோப்புல நீங்க மாங்காய் பறிச்சலாம்? விடு கீதா, அதான் பறிச்சாச்சு எடுத்தாச்சு. மறுபடி மறுபடி கேட்டுக்கிட்டே இருந்தா அது பெரிய பிரச்சனையா தான் ஆயிட்டு இருக்கும்.
தெரியாம பறிச்சுட்டோமா, இனி உன் தோப்புல நாங்க எங்கேயும் வர மாட்டோம். சரி விட்டு தள்ளு. இப்படி ரோட்ல நின்னு ஆடிக்கிட்டு இருக்கியா?
ரோட்ல நின்று தான் ஆடுவேன். நாலு பேர் பாக்கட்டு, என்ன ஏதுன்னு என்கிட்ட கேட்கட்டு. அப்பதான் உங்க வண்டவாளத்தெல்லாம் சொல்ல முடியும் இல்லையா? அதனால தான் நான் இதுல நின்று சத்தம் போடியேன். போதுமாண்ணா, என்ன மாட்டி விட்டியா இல்லையா? போதுமா? பேசாம நில்லுங்க. அவ இப்ப உங்களை மட்டமா திட்டியா? எல்லாரும் சேர்த்து தான் திட்டியா. சும்மா நில்லுங்க. இவளுக்கு தெரிஞ்சா திட்டுவாவ உமா. நான் கிளம்பியேன். உங்க வீட்டுல மட்டும் திட்டுவாவ, எங்க வீட்டுல ஆரத்தி இடத்துல வரவேற்பாவ, மாங்காய் திருடிட்டு வந்திருக்கியா அப்படின்னு. பேசாம நில்லுங்கக்கா. இப்ப சரி கீதா, என்ன சொல்லணும்னு சொல்லியா சொல்லு. எப்படி என் தோப்புல இருந்து நீங்க பறிக்கலான்னு கேட்கேன், அதுக்கு முதல்ல பதில சொல்லுங்க. அப்புறம் என்ன செய்யலாம் ஏது செய்யலாம்னு யோசிக்கலாம்.
சரி போட்டு விடுவா விடுவான்னு பார்த்தா ஓவரா பேசிட்டு இருக்கியா கீதா. இப்ப என்னதான் ஆகி போச்சு? நீ பறிக்காம விட்டா நாங்க பறிச்சோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. போ.
என் தோப்புல இருந்து பறிச்சதும் இல்லாம அவ்வளவு தூரம் ஆகி போச்சு உங்களுக்கு. தோப்பு தூரம் ஒன்றும் இல்ல, பக்கத்துல தான். அதான் போய் பறிச்சோம். சும்மா போங்க. வாங்கக்கா. வா சின்ன பொண்ணு, அவ சொல்லிக்கிட்டு இருப்பா, நம்ம போவோம். சும்மா மாங்காய் மாங்கான்னு 2 ரூபா மாங்காயே கேட்டுட்டு இருக்கியா? அந்த கோழியை பத்தி கேட்டாளா பாரு. இழுவ இக்க சாரிக்கா, மறுபடி மறுபடி அதுதான் ஞாபகம் வருது. இப்பதான் ஒரு மூச்சு ஆடிக்கிட்டு போனா, மறுபடியும் வந்து அவளை ஏம்ல ஞாபகப்படுத்தி விடியா? என்ன உயிரோடு வச்சு புதைக்கவா வந்திருக்கா? வசந்தி அக்கா, நீங்க எப்படி என் கோழி எடுக்கலாம் அதை சொல்லுங்க. தெரியாம எடுத்துட்டேமா, அது உன் கோழின்னு தெரியாது, ஏதோ பறந்து வந்து அதனால எடுத்தேன், அவ்வளவுதான். விட்டு தள்ளு. எது விட்டு தள்ளுறதா? என் கோழிக்கு ஒரு 2000 ரூபா, மாங்காய்க்கு ஒரு 5000 ரூபா, சேர்த்து 7000 ரூபாய் என் அக்கௌண்ட் அனுப்பிதாங்க. எது 7,000 ரூபா என்ன பண்ணுமா? 7,000 ரூபா ஏதோ தந்து வச்ச மாதிரி கேட்கியா? சும்மா இரு, நான் என் மேல தப்பு இருக்கிறதால தான் அமைதியா இருக்கேன் கீதா. கண்டதையும் பேசிக்கிட்டு இருக்காத, கடுப்பேத்தாத.
வாங்க வசந்தி அக்கா, அவ சொல்லிக்கிட்டு கிடப்பா. சும்மா ஏதாவது விடுவான்னு பார்த்தா பேசிட்டுலே இருக்கா. இப்ப என்ன, மாங்காயில பாதி உனக்கு வேணும் தாரோம், அவ்வளவுதான்.
எது மாங்காயில பாதி தரியா? என்ன நினைச்சிட்டு இருக்கியா? யாருக்கு தோப்புல இருந்து பறிச்சுக்கிட்டு யாருக்கு பங்கு தர போறிய?
வசந்தி அக்கா நீங்க வாங்க.
ஓடிட்டா விட்டுருவோமா? இன்னைக்கு எங்க போனாலும் விடவே மாட்டேன். எனக்கு பதில் சொல்லியே தீரணும். வாடிட்டு சின்ன பொண்ணு பின்னாடியே வாரா. வாடுனா விட்டுருவோமா? பாத்துக்க.
சீக்கிரம் வாங்கம்மா, பின்னாடியே வந்துட்டு இருக்கு பியாய்.
எங்க ஓடினாலும் நான் இன்னைக்கு விட மாட்டேன். எனக்கு பதில சொல்லிட்டு போங்க. துரத்திக்கிட்டே வாராளே. வாடுனா இழுவ. சின்ன பொண்ணு ஓடியா ஓடியா ஓடியா. ஓடவா செய்யறா? விட்டவே மாட்டேன். ஏய் நில்லுங்க மாங்காய் திருடிகளே, நில்லுங்க. வாரம் இன்னைக்கு.
போதுமா உங்களுக்கு இப்ப நிம்மதியா? பாருங்க எப்படி துரத்திட்டு வாராணி, எங்கெல்லாம் ஓடுறதுக்கு. என் போக்குல நான் வீட்டுல சும்மா இருந்தேன். என்ன வா மாங்காய் பறிச்ச வாணி கூப்பிட்டுட்டு இப்ப ஓட விடுதிய. ச்சே, என் வீட்டுக்கு தெரிஞ்சுனா என்ன என்ன பண்ணுவ தெரியுமா?
ரொம்ப படம் காட்டாத. எங்க வீட்டுக்கு மட்டும் தெரிஞ்சா என்ன பூ போட்டு மாலை போட்டு கொஞ்சம் அவ்வளோ பேசாம இரு சின்ன பொண்ணு. எப்பா எப்பா என்ன விரட்டு விரட்டியா, இதுக்குதான் ஒல்லியா இருக்கணும்னு சொல்லியது போல. எம்மா கீதால காலு சரியான காலு தான். இழுவ பாத்துக்கிட்டு நிக்காத, இதுக்கு காரணம் முதல் கிருமியே நீ தான் பாத்துக்க. ஆமா நல்லா சொல்லுவிய நான் தானே. ஏன் நீங்க அதுல கடையில இருந்து மாங்காய் வாங்க வேண்டியதானே? நீங்க ஏன் நான் கூப்பிட்டோன்னு வந்திய? உன் பேச்ச கேட்டு நான் வந்தேன் பத்தியா, அதுதான் நான் வாழ்க்கையில பண்ண பெரிய தப்பு. நல்லா சொல்லுவிய. நான் உங்களுக்காக ரேவதியை விரட்டி விட்டேன் இல்லையா கஷ்டப்பட்டு. சொல்லுவிய சொல்லுவிய. அதையும் இதை இப்ப கொண்டு முடிச்சு போடாத பாத்துக்க. எதை பேசிட்டு இருந்தா நீ என்னத்த பேசிட்டு இருக்கிய? பேசாம இருப்பியலா?
தயவு செய்து ரெண்டு வாயை மூடுவீங்களா கொஞ்ச நேரம்?
ஏ சின்ன பொண்ணு, என்னம்மா?
அது ஒண்ணும் இல்லக்கா, இந்த கீதாளுக தோப்புல பெய்யும் பெய்யும் ரெண்டு மாங்காய் பறிச்சதுக்கு துரத்திக்கிட்டு தெரியா.
ஏ அதுக்கா இப்படி ஓடிக்கிட்டு தெரியா? ரெண்டு மாங்காய் தானே விட வேண்டியதானே? ரெண்டுனா ரெண்டு இல்லக்கா, ரெண்டு மூட்டை. என்ன உமா, என்ன சொல்றிய? ரெண்டு மூட்டையா? ஆமாக்கா, ரெண்டு மூட்டை தான். நிறைய கடந்தா அதான் கொஞ்சம் போல பறிச்சிட்டோம். கொஞ்சம் போல என்ன பறிச்சிருக்கிறிய? உள்ள மாங்காய் எவ்வளவு இறக்கி இருக்குதிய. அப்ப அவ விடுவாளா? அவ துரத்திய தப்பே இல்ல. எக்கா, ஏதோ நாங்க எங்களுக்கு மட்டும் பறிச்சல, உங்க எல்லாருக்கும் சேர்ந்து தான் பறிச்சோம். ஆமா, நாங்க இவ்வளவு கேட்டோம் மாங்காய் வேணும்னு. ச்சே, இப்படி திருட்டுத்தனமா பறிச்சுட்டு தெரிஞ்சா எவ்வளவுக்கும் கோவம் வரும். கை இல்லாதவங்க கூட கடன் வாங்கி அடிப்பான்.
ராணியக்கா, ஏதோ பறிச்சணும்ல ஒரு ஆவேசத்துல பறிச்சிட்டோம்க்கா. ஏக்கா இப்ப வேற துரத்திட்டு வந்துட்டு இருக்கியா, என்னக்கா பண்ண?
என்ன பண்ணணுமா? என்ன பண்ணணும் நீ ராணியை கல்ட்ட கேட்டா அவிய சொன்ன உடனே கீதா கேட்டுருவாளா? என்னத்த சின்ன பொண்ணு விவரம் இல்லாம பேசியா? என்ன சின்ன பொண்ணு, இப்ப நான் சொன்ன மட்டும் என்ன கேட்டுருவாளா? ஒரு 10 15 மாங்கானா கூட சரி பேசி பார்க்கலாம். நீங்க மூட்டை மூட்டையா பறிச்சிருந்தா நான் எப்படி பேசுறது?
ஏக்கா இந்த ஒரு வாட்டியும் ஹெல்ப் பண்ணுங்கக்கா.
இங்க வந்துட்டா விட்டுருவேன்னு நினைச்சீங்களா? மாங்காய் திருடிங்க மாங்காய் திருடிங்க. ச்சே, சரி போட்டு ஏதோ எடுத்துட்டோம், அதனால ரொம்ப பேசாத விடு. இனி உன் மாமா மரத்துக்கிட்டே வரல, உன் மான் தோப்புக்கிட்டே வரல, விட்டு தள்ளு. எது விட்டு தள்ளணுமா? நீங்க ஈஸியா விட்டு தள்ளுன்னு சொல்லிடுவீங்க, நான் அப்படியே விட்டுற முடியுமா? எவ்வளவு மாங்காய் பறிச்சிருக்கிறிய?
சாரி கீதா, இனி உன் தோப்புக்கே வரமாட்டோம்.
என்ன சின்ன பொண்ணு புத்தி இல்லாம பேசியா? சாரி கேட்டா எல்லாம் சரியாயிருமா? பாவலட்சுமி ஏதோ ஆவேசத்துல பறிச்சிட்டு இருந்துவ. இப்ப சாரி கேட்ட போற கூட அவ மனுஷ மாதிரி இல்லையே, பிரச்சனை பெருசாவும் முறையில இருக்கு. நீங்க சும்மா இருங்கக்கா, வாங்கி கெட்டுட்டு பறிச்சாலும் இல்லையா? ரொம்ப பேசாத கீதா, போதும். ரெண்டு மாங்காய் பறிச்சது இந்த நிலை நிக்கிறியே, உன் தென்னில உள்ள தேங்காய் எல்லாம் கீழே அப்படியே யார் பறக்கிட்டு போடுறான்னு தெரியுமா? அது யாரு? யார் யாரு? லட்சுமி அக்கா எத்தனை நாள் பறக்கிட்டு போயிருக்காங்க தெரியுமா? என்ன லட்சுமி அக்கா என்ன இதெல்லாம்? ரெண்டு மாங்காய் பறிச்சதுக்கு கோவப்படியா? ஐயோ கீதா, நான் இவ்வில மாதிரி தென்னில யாரி பறிச்சலமா? மீன் வாங்கிட்டு வரும்போது கீழே விழுந்தது ஒரு நாள் எடுத்தேன், அதை பாத்துக்கிட்டு சொல்லியா? என்ன வசதி உனக்கு அவ்வளவு பிரச்சனை சொல்லிட்டு இப்ப கடைசி என்ன இழுத்துள்ளன்னு பாக்குறியோ? ஏ சும்மா இருங்கம்மா. என்ன பாருங்க ராணி அக்கா, எல்லாரும் ஒரே குட்டையில விழுந்த மட்டையா தானே, இப்படிதான் இருப்பிய. இங்க பாரு கீதா, தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் விடாத பாத்துக்க. யாரு உன் தோப்புல இறங்குனாவளோ அவியில மட்டும் கேளு, பொதுவா பொதுவா எல்லாட்டையும் கேட்காத. என்ன ஒரே சத்தமா இருக்கு, சண்டை பிடியாலும்? என்ன கீதா என்னாச்சு? பாருங்கக்கா, தோப்புல கிடந்த மாங்காய் அவ்வளோத்தையும் பறக்கிருக்காளுவ. இவ்வளவு எவ்வளவு பெரிய கள்ளியெல்லாம் இருப்பாளுன்னு பாத்துக்க.
சும்மா சும்மா கள்ளி கள்ளின்னு சொல்லிட்டு இருக்காத கீதா, ஏதாவது வாங்கி கட்டிடுவோம் பாத்துக்க.
சும்மா நிறுத்து கீதா. ஆமா, இந்த பிள்ளையெல்லாம் ரெண்டு மாங்காய் பறிச்சதுக்கு இந்த நிலை நிக்கிறியே, அடிக்கடி சொல்றியே என் வீட்டுக்குள்ள ஒரே வாடையா இருக்கு ஒரே வாடையா இருக்கு, நீ மீன் தண்ணியெல்லாம் கழுவி பாத்திமா தான் ஊத்தியா, அது உனக்கு தெரியுமா? ஐயோ, இப்ப இதுல வந்தது ஒரு குத்தமா, இப்ப என் தலையா உருள போகுது. என்ன பாத்திமாக்கா என்னத்த சொல்லியா வைவிய?
லெச்சு வந்துருங்க போயிருவோம்.
நான் கொண்டு ஊத்துவனா, நீ அவிய சொல்லிட்டு என்கிட்ட கேட்கிய? இல்ல, எனக்கு கொஞ்ச நாளாவே என் காம்பவுண்டுக்குள்ள ஒரே வாடை தான். யாரு ஊத்துறா யாரு ஊத்துறான்னு தெரியாது, நீங்க தானே அது? ரொம்ப நீட்டாத வாய. நான் உன் காம்பவுண்டுக்கு உள்ளே கொண்டு ஊத்துனேன், காம்பவுண்டுக்கு அருவா தானே ஊத்துனேன், அதுக்கு நான் எதுக்கு உன்ட்ட மன்னிப்பு கேட்கணும்? அதெல்லாம் தப்பு கிடையாது. ஓஹோ, எல்லாரும் சேர்ந்து தான் பழி வாங்குறீங்களா? என்ன கேட்கறதுக்கு ஆள் இல்லை நினைச்சிட்டீங்களா? இன்னைக்கு என்ன பண்றேன்னு பாருங்க. என்ன வேணாலும் பண்ணிக்க, உன்னால என்ன பண்ண முடியுமோ போ. சும்மா வந்துகிட்டா நான் இனி தெருவுல கொண்டு ஊத்த கூடாதா? என் வீட்டு கழுவி தண்ணி நான் வேற எங்க ஊத்ததுக்கு? தெருவுல ஊத்த உன் தலையே ஊத்த முடியும்? ஓஹோ, தலையில ஊத்துற அளவுல தைரியம் வந்துட்டா? இன்னைக்கு பாத்துக்க. பாத்திமா, நான் உன்னால எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன், நீ தான் இந்த வேலையெல்லாம் பண்ணதா? போன போன புத்தி கெட்டவளே. நல்லா சொல்லுவாளுவ, எல்லாரும் வீட்டை சுத்தி இருக்கிறவள கள்ளியா இருந்தா நம்ம யார்கிட்ட போய் என்னத்தை கேட்க முடியும்? நான் புத்தி கெட்டவாதான், உன்னை நம்பினேன் இல்லையா? ச்சே, ஒண்ணு ஒண்ணு திருத்தமே முடியாதுப்பா, எல்லாம் ஒரே மாதிரி போயிட்டாளுவ. ச்சே, நம்ம எதுக்கு இப்ப இதுல வந்தோனே தெரியல. பேசாம நம்ம வேலையை பார்த்து போயிருக்க வேண்டியது. இப்ப அவியெல்லாம் சண்டை போட்டு கடைசி என் தலையில இருந்து விழுந்துருக்கு. எல்லாம் ஏன் நேரம்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.